இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது பூராட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி இதில் தெளிவாகவும் விரிவாகவும் இதில் பார்ப்போம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள காலகட்டங்களில் ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 5 இந்த காலகட்டங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இவர்களுக்கு வழிபாட்டினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாட்டை பெருக்கிக் கொண்டால் இவர்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும். இந்த பூராட நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது சில இடையூறுகளும் தொந்தரவுகளும் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எப்படி இருந்தாலும் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் ரீதியாக உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கினாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டுமே அதிகமாக ஏற்பட்டு இவர்களுக்கு பல லட்ச ரூபாயை இழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைரஸ் நோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வைரஸ் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே வீணா தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய வீணையை பிடித்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வந்தால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைத்து பல விதத்திலும் வெற்றி கிடைத்து இவர்கள் பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும் என்பது திண்ணமாகும். எனவே இவர்களுக்கு சொன்னது போல் வழிபாட்டை செய்து பெருக்கி கொண்டு வந்தால் மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதே திண்ணமாகும். எனவே இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலும் தொழில் முன்னேற்றங்களில் பாதிப்புகள் ஏற்படாது. உத்தியோக உயர்வு போன்றவை நல்லதாகவே இருக்கும். உணவு சார்ந்த தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வளர்ச்சி கிடைக்கும். கெமிக்கல் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆராய்ச்சி துறையில் உள்ளவர்களுக்கு இது போன்ற கண்டுபிடிப்புகளை ஏற்படுத்துவதற்கு முழுமையான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதே திண்ணமாகும்.